விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை செங்குன்றத்தில் 30 அடி கழக கொடி கம்பம் ஏற்றி கொண்டாட்டம். சென்னை செங்குன்றத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான தொல் திருமாவளவன் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு thiruvallur மாவட்ட செயலாளர் நீலமேகம் ஆணைக்கிணங்க செங்குன்றம் நகர துணை செயலாளர் தினேஷ் தலைமையில் 30 அடி உயர கட்சியின் கொடிக்கம்பத்தை ஏற்றி கட்சி தொண்டர்கள் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். முன்னதாக பேருந்து நிலையம் அருகே அமைந்துள்ள அம்பேத்கர் அவர்களின் சிலைக்கு செங்குட்டு நகர விடுதலை சிறுத்தை கட்சி தொண்டர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி பின்பு கழக கொடியை ஏற்றி தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களின் பிறந்த நாளின் பேருந்து நிலையத்தில் உள்ள அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். இதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள் ஹரி, வினோதினி, சங்கர், முத்துராமன் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர்.